ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை கும்பிடும்போது பெருமாள் முகம் எப்படி உருவாக்குறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு வாழை இலை எடுத்து ஸ்லீப்பிங் லைனில் போடாமல் அதை ஸ்டாண்டிங் லைன் படி ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அவரோட ஃபேஸ்க்காக லெமன் சாதம் வச்சாச்சு. தலையில் கிரீடம்காக புளி சாதம் வச்சுட்டு அவரோட ஐப்ரோக்காக 2 பச்சை மிளகாய் வச்சாச்சு. கண் வந்து திராட்சை இருக்குங்களா, காஞ்ச திராட்சை, அந்த திராட்சையை வந்து கண் மாதிரி அப்படியே ரவுண்டாக வச்சிடலாம். கண் மாதிரி அழகாக இருக்கும். இப்போ கண் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து மூக்குக்கு வந்து ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்து நடுவில் அப்படியே வச்சிட்டோன்னா மூக்கு மாதிரி இருக்கும். அடுத்து வாய், அதுக்கும் ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்து அழகாக வச்சிட்டோன்னா வாய் மாதிரி நல்லா தெரியும். அடுத்து அவரோட நெத்தியில் நாமம் போடுறதுக்காக தயிர் சாதம் வச்சிடலாம். தயிர் சாதம் வச்சுட்டு அது மேலே வந்து ஒரு காஞ்ச மிளகா வைக்கும்போது அந்த ஒயிட் ரெட் கரெக்டாக நாமம் மாதிரி தெரியும். அடுத்தது காது வந்து தேங்காய் சாதம் வச்சு காது மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அவரோட ரைட் ஹேண்ட் சைடு சக்கரமும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு சங்கும் இருக்கும். அதுக்காக நம்ம ரைட் ஹேண்ட் சைடு தயிர் சாதமும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு சக்கரை பொங்கலும் வச்சு ஃபில் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு தலைக்கு மேலே பூ வைக்கிற மாதிரி வடையை வச்சு ஃபுல்லாக அலங்காரம் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அவரோட கழுத்தில் நெக்லஸ், அந்த சுண்டல் வந்து முத்து முத்தாக தெரிகிற மாதிரி நெக்லஸ் மாதிரி அதை ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம என்ன செஞ்சோமோ, மிச்சம் என்ன செஞ்சோமோ அதெல்லாம் அந்த இலையிலே அப்படியே வச்சிடலாம். பொரியல் நாங்கள் செஞ்சிருந்தோம், அதனால பொரியல்லையும் அப்படியே 3 பொரியலும் கீழே வச்சிட்டோம். அவ்வளோதான், பெருமாள் ஃபேஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.